இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, புனித ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, பார்வையில் தெளிவு வேண்டும். ஒரு ஊரிலே ஒரு குரு இருக்கிறார். அந்த குருவிடத்திலே சில சீடர்கள் பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த குரு தன்னுடைய சீடர்களை பார்த்து இப்படி கேட்கிறார்: பொழுது எப்பொழுது புலர்ந்து விட்டது அல்லது விடிந்து விட்டது என்று நமக்கு தெரியும் என்று தன்னுடைய சீடர்களிடத்திலே கேள்வியை கேட்கிறார். எப்பொழுது விடிந்து விட்டது என்று நாம் கண்டு உணர முடியும். ஒவ்வொரு சீடர்களும் சொல்லுகிறார்கள், எப்பொழுது இலையில் தங்கியிருக்கின்ற பனித்துளியானது தரையில் விழுகிறதோ அப்பொழுது விடிந்து விட்டது என்று புரிந்து கொள்ள முடியும் என்றார் ஒரு சீடர். இன்னொருவர் சொன்னார், பறவைகள் எல்லாம் எப்பொழுது சத்தமிட ஆரம்பிக்கின்றதோ அப்பொழுது பொழுது விடிந்து விட்டது என்று நாம் புரிந்து கொள்ள முடியும் என்று சொன்னார். இன்னொரு சீடர் சொன்னார், இருள் நீங்கி எப்பொழுது வெளிச்சம் வருகிறதோ அப்பொழுது பொழுது விடிந்து விட்டது என்பதை நாம் உணர முடியும் என்று சொன்னார். இன்னொருவர் சொன்னார், எப்பொழுது உழவன் தன் கடமையை நிறைவேற்ற வயலுக்கு புறப்படுகின்றானோ அப்பொழுதே பொழுது விடிந்து விட்டது என்று அர்த்தம் என்று சொன்னார். இன்னொருவர் சொன்னார், எதிரே வருகின்றவர் விலங்கா அல்லது ஆளா என்று எப்பொழுது நாம் புரிந்து கொள்கிறோமோ அப்பொழுதுதான் பொழுது விடிந்து விட்டது என்று சொன்னார். மேலும் ஒருவர் சொன்னார், எதிரே வருகின்ற மனிதர் எப்பொழுது என் கண்களுக்கு சகோதரனான சகோதரியாக கடவுளின் படைப்பாக சக மனிதனாக எனக்கு எப்பொழுது தென்படுகின்றானோ அப்பொழுதுதான் பொழுது விடிந்தது என்று குறிப்பிட்டார். குரு சொன்னார், நாம் பார்க்கின்ற பார்வையில் எப்பொழுது கடவுளின் பார்வை தொடர்ந்து செயல்படுகிறதோ அல்லது கடவுளின் பார்வையில் நாம் எப்போது பார்க்கிறோமோ அப்போது நம் பார்வை தெளிவு பெறுகிறது, அப்பொழுது பொழுது விடுகிறது என்று சொன்னார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகம் வார்த்தை வழிபாடு நாம் எப்படிப்பட்ட பார்வை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துகிறது. இதை புரிந்து கொள்வதற்கு இன்றைய நற்செய்தியின் சில விளக்கத்தை புரிந்து கொண்டால் மிகவும் எளிதாக இந்த நற்செய்தி சொல்லக்கூடிய பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள முடியும்.
இந்த நற்செய்தி மார்க்கு நற்செய்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஆறு வரை உள்ள ஒரு வார்த்தை, ஐந்தே ஐந்து வசனங்கள் அடங்கிய ஒரு வார்த்தை பகுதி. இது எங்கே நிகழ்ந்தது என்று சொன்னால் பெத்சாய்தா என்கின்ற ஒரு ஊரிலே நிகழ்ந்தது. இந்த ஊர் நமக்கு மிகவும் பரிச்சயமான தெரிந்த ஒரு ஊர். இங்கு அதிகம் புதுமைகள் நடந்ததாக விவிலியம் நமக்கு கற்றுத்தருகிறது. இயேசு அடிக்கடி அந்த ஊருக்கு செல்வதையும் நாம் பார்க்கிறோம். பார்வையற்ற ஒருவரை தொடும்படி, குணப்படுத்தும்படி மட்டுமல்ல, தொடும்படி அவர்கள், அவருடைய நண்பர்கள், அங்கிருந்த மக்கள் ஒரு குருடனை இயேசுவிடத்திலே கொண்டு வருகிறார்கள். இயேசு தொட வேண்டும் என்கின்ற ஆர்வத்தில் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். ஒருவேளை இந்த கொண்டு வந்த நபர்களுக்கு நம்பிக்கை இருந்ததோ இல்லையோ என்று தெரியவில்லை. அல்லது இந்த கொண்டு வரப்பட்ட நபர், அந்த குருடனுக்கு அந்த விசுவாசமோ நம்பிக்கையோ இயேசு குணப்படுத்துவார் என்கின்ற ஆழமான நம்பிக்கையோ இருந்ததாக நாம் அறியப்படவில்லை. மக்கள் ஒரு நபரை, ஒரு குருடனை இயேசுவிடத்திலே தொடும்படி கொண்டு வருகிறார்கள். அடுத்ததாக இயேசு என்ன செய்கிறார்? உடனடியாக தன்னுடைய கவனத்தை அந்த நபர் மீது செலுத்த ஆரம்பிக்கிறார். அவர் கையை பிடித்து அழைத்து கொண்டு ஊருக்கு வெளியே அந்த மனிதரை அழைத்து செல்லுகிறார். எந்த ஒரு புதுமையிலும் இப்படிப்பட்ட ஒரு செயல்பாடை நாம் பார்க்க முடியாது. எல்லா புதுமைகளிலும் இயேசு ஒரு வார்த்தை சொல்லுவார், குணம் பெற்று செல்வார்கள், அல்லது அவர் தொடுவார், அல்லது அவருடைய ஆடையை அல்லது அவரை தொடுகின்ற நபர்கள் குணமடைவார்கள். இப்படியெல்லாம் ஒரு செயல்பாடுகளிலேயே புதுமை அரங்கேறிவிடும், நம்பிக்கை பிறந்துவிடும், நடந்து நினைப்பது நடந்துவிடும். ஆனால் இந்த புதுமையில் படிப்படியாக இயேசு ஆண்டவர் சில பாடங்களை நமக்கு கற்றுத்தருகிறார். அந்த மனிதரை கையை பிடித்து ஊருக்கு வெளியே அழைத்து செல்லுகிறார். ஏன் ஊருக்கு வெளியே அழைத்து செல்ல வேண்டும்? ஒரு சில விவிலிய பின்னணி சொல்லப்படுகிறது. பெத்சாய்தா நகர் மக்கள் அவ்வளவாக இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல. அவ்வப்போது இயேசுவை புறக்கணிப்பார்கள், எள்ளி நகையாடுவார்கள், அவரை ஊரை விட்டு கிளம்பும்படியும் அல்லது அவரை கொடுமைப்படுத்தும்படி கல்லால் எறிவதற்கும் அவர்கள் துணியக்கூடிய மக்களாக இருந்தார்கள். எனவே இயேசு அங்கு அந்த நகரை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை நாம் மத்தேயு நற்செய்தியில வாசிக்கிறோம். மத்தேயு நற்செய்தி பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலே, கெராசின் நகரே ஐயே உனக்கு கேடு, பெத்சாய்தா நகரே ஐயோ உனக்கு கேடு, ஏனென்றால் இங்கு நிகழ்த்தப்பட்ட புதுமைகள் சீர் சீதோன் நகரிலே நடத்தப்பட்டிருந்தால் அவர்கள் என்றோ சாக்கு உடை உடுத்தி சாம்பலில் அமர்ந்து மனம் மாறியிருப்பார்கள். நீங்கள் எதுவரை இறைவாக்கினரையோ இறை வார்த்தையோ ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அந்த நகர் மீது ஒரு கோபம் கொண்டவராக இருந்திருக்கிறார் இயேசு.
எனவே அந்த நகரில் புதுமை செய்தால் அர்த்தமில்லை என்பதற்காக அழைத்து சென்றிருக்கலாம். அல்லது இந்த அழைத்து செல்லப்பட்ட அந்த மனிதர் நம்பிக்கையில் சற்று பின்னடைவாக இருந்திருக்கலாம். ஏதோ அழைத்து வந்தார்கள், நடக்குதா நடக்கலையா என்று பார்ப்போம் என்கின்ற நம்பிக்கையற்ற தருணத்தில் கூட அந்த மனிதர் இருந்திருக்கலாம். அவருடைய நம்பிக்கையை மிகுதிப்படுத்த அவரை அந்த இடத்தை விட்டு தனியே அழைத்து சென்றிருக்கலாம். அவர் நினைத்திருந்தால் யாரையாவது ஒருவரை அழை அனுப்பி சீடர்களையோ மற்ற அங்கிருந்த மனிதர்களையோ அவர்களை அழைத்து ஊருக்கு வெளியே கூட்டிச் செல்லுங்கள், நான் வருகிறேன் என்று சொல்லி இருக்கலாம். ஆனால் இந்த ஒரு மனிதன் மீது தனிப்பட்ட கவனத்தை இயேசு ஆண்டவர் திருப்புகிறார். இந்த மனிதனை தனியே அழைத்து அவர் மீது அக்கறை கொண்டு கருணை கொண்டு இரக்கம் காட்டி அந்த மனிதனை வெளியே ஊருக்கு வெளியே அழைத்து செல்கிறார். அப்படி செல்கின்ற பொழுது உடனடியாக அந்த அதிசயத்தை அற்புதத்தை அந்த குருடனுக்கு பார்வையை அவர் கொடுத்து விடவில்லை. மாறாக முதலிலே உமிழ் நீரால் அவர்களுடைய கண்களை தொடுகிறார். உமிழ்நீரால் கண்களை தொட்டவுடன் இப்பொழுது என்ன பார்க்கிறீர் என்று கேட்கும் கேட்கின்ற பொழுது, நான் தெளிவற்ற நிலையில் மனிதர்களை பார்க்கிறேன், அவர்கள் மரம் போல நடமாடுகிறார்கள் என்று குறிப்பிடுகிறார் அந்த மனிதர். அப்படி என்றால் இவருக்கு லேசாக பார்வை வந்துவிட்டது, அதில் மங்கலான பார்வை இருக்கிறது, அவர் தெளிவாக பார்க்கவில்லை என்பது திண்ணமாக தெரிகிறது. அப்படி என்றால் இந்த மனிதனுடைய பார்வையில் இன்னும் குறைபாடு, இந்த மனிதனுடைய நம்பிக்கையில் இன்னும் சில குறைபாடு இருப்பதை இயேசு காண்கிறார். எனவே மீண்டுமாக அந்த மனிதனுடைய கண்களை தொடுகிறார். அந்த கண்களை தொட்டவுடன் அந்த மனிதர் முழு பார்வையை பெறுகிறார். இதைதான் இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். உமிழ் நீர் என்பது கிரேக்கர்களுக்கும் யூதர்களுக்கும் ஒரு மெடிசினல் ரெமெடியாக இருந்தது. அவருடைய நம்பிக்கை உமிழ் நீரிலே ஒரு மருத்துவ குணம் இருக்கிறது என்று நம்புகிறார்கள். எனவே அந்த உமிழ் நீரோடு சேர்த்து அந்த குருடருக்கு பார்வை வழங்குவதற்காக இயேசு ஆண்டவர் முயற்சிக்கிறார். அந்த நம்பிக்கையை அந்த அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த மனிதனுடைய இந்த பார்வை பெறுகின்ற நிகழ்வு நமக்கு சுட்டிக்காட்டும் பாடம் என்ன? இந்த மனிதர் தெளிவாக பார்வை பெறுகிறார். ஆரம்பத்தில் அவரை ஒரு சிலர் கொண்டு வருகிறார்கள். அப்பொழுது அவருக்கு பார்வை இல்லை. வாழ்க்கையில் நாமும் அப்படித்தான். பல நேரங்களில் நம்பிக்கையற்றவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எதற்கு இந்த வாழ்க்கை, ஏனோ தானோ என்கின்ற நிலை உருவாகிறது. வெந்ததை தின்போம், விதி வந்தால் சாவோம் என்கின்ற நிலையில் ஏனோ தானோ என்று வாழ்க்கையை நடத்தி கொள்கின்ற கொண்டிருக்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டு ஏற்பட்டு கொண்டிருக்கலாம். கடவுளிடம் யாராவது நம்மை அழைத்து செல்வார்களா? அப்படியே நம்மை யாராவது அழைத்து சென்றாலும் என் ஏதாவது நமக்கு நடக்குமா?
இன்றைய சூழ்நிலையில் இந்த ஆலயத்தில் கூடியிருக்கக்கூடிய நாம் அல்லது தொலைக்காட்சி வழியாக சோசியல் மீடியா வழியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நாம், ஏதாவது கடவுள் நமக்கு அதிசயத்தை அற்புதத்தை நடத்துவாரா, நாம் கண்களை அவர் தொடுவாரா, நம் உள்ளத்தை அவர் தொடுவாரா என்ற ஏக்கத்தோடு இருந்து கொண்டிருப்போம். நடந்தால் நம்பிக்கையோடு ஒரு சிலர் வந்து கொண்டு வந்திருக்கலாம், அல்ல நம்பிக்கையோடு உற்று நோக்கி கொண்டிருக்கலாம். ஆனால் இன்னும் சிலர் யாராவது சொல்லி இருக்கலாம், வேளாங்கண்ணிக்கு போங்க, மாதாவை பாருங்க, நல்லது நடக்கும், அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும், நோயிலிருந்து குணம் பெறலாம், உங்கள் வாழ்க்கையினுடைய தீமையிலிருந்து அனைத்து விதமான தீமையின் ஆதிக்க சக்தியிலிருந்து விடுதலை பெறலாம், நோயிலிருந்து விடுதலை பெறலாம் என்றெல்லாம் சொல்லி அனு அனுப்பியிருப்பார்கள். அவர்கள் பெற்ற அனுபவத்தை கூட உங்களுக்கு கூறி அனுப்பியிருப்பார்கள். அந்த நிலையில் இந்த ஆலயத்தில் கூட நீங்கள் கூடி நின்று கொண்டிருக்கலாம், ஜெபித்து கொண்டிருக்கலாம். நம் வாழ்க்கையிலும் ஏதாவது அதிசயம் நடந்து விடாதா? அன்புக்குரியவர்களை, எப்படி அந்த குருடனுக்கு படிப்படியாக நம்பிக்கையை வளர்த்தாரோ அதே போல இன்றைய நாளில் நமக்கு அந்த நம்பிக்கையை படிப்படியாக இயேசு ஆண்டவர் வளர்க்கிறார். பல நிலைகளில் நமக்கு வந்தது போல தோன்றும், அல்லது குணமடைந்தது போல தோன்றும், நாம் கேட்டது கிடைத்தது போல தோன்றும். ஆனால் முழுமையாக கிடைக்க பெறாமல் இருக்கலாம். ஆனால் நம்பிக்கையில் நாம் ஆளப்பட வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. தெளிவில்லாமல் பார்த்த அந்த குருடனைப் போல நாமும் வாழ்க்கையில் ஒரு சில நேரங்களில் தெளிவு இல்லாமல் இருக்கலாம். தெளிவான, உறுதியான, அசைக்க முடியாத நம்பிக்கையை ஆண்டவர் மேல் மை வைக்க நாம் அழைக்கப்படுகிறோம். அப்பொழுது நாமும் அந்த குருடனைப் போல மிகவும் பார்வை தெளிவு பெற்றவர்களாக வாழ முடியும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் ஒருபடி எடுத்து வைக்கின்ற பொழுது கடவுள் சும்மா இருப்பதில்லை. நாம் ஆவலோடு அவரை நோக்கி நம்பிக்கையோடு நம் பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது கடவுள் நம் நம்பிக்கையை ஒருபோதும் குறைத்து மறி மதிப்பிடப் போவதில்லை. மாறாக எப்படி அந்த குருடனுடைய கையை பிடித்து கரங்களை பற்றி கொண்டு அவர் அழைத்து சென்றாரோ அதே போல கடவுள் நம் கரங்களை பிடித்து வழி நடத்த முழுவதுமாக ஆர்வமாக காத்து கொண்டிருக்கிறார். ஒருவர் தானே வருகிறார் அல்லது ஒரு சிலர் தானே வருகிறார்கள் என்று அவர் விட்டு விடுவதில்லை. தனி ஒரு மனிதனாக இருந்தாலும் தன்னுடைய கவனத்தை அந்த மனிதர்கள் மீது செலுத்தி அந்த மனிதரை தம் பக்கம் ஈர்ப்பதற்காக, நம்பிக்கையில் வளர்த்தெடுப்பதற்காக ஆண்டவர் கனிவோடு காத்திருக்கிறார். நாம் தெளிவான பார்வை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். மரங்களை பார்ப்பது போல தெளிவில்லாமல் அந்த மரங்கள் நடமாடுவதைப் போல மனிதர்களை பார்ப்பவர்களாக நாம் இருக்கக்கூடாது. மாறாக தெளிவான முழுமையான பார்வை பெற்றவர்களாக நாம் வாழ அழைக்கப்படுகின்றோம். அப்பொழுது இயேசு ஆண்டவரும் நம்முடைய கரங்களை முழுமையாக பற்றி கொண்டு நம்முடைய நம்பிக்கையை மிகுதிப்படுத்தி நாம் இன்னும் தெளிவான உறுதியான நம்பிக்கை பெறுவதற்கு நம்மை அழைத்துச் செல்வார். அன்புக்குரியவர்களே, மந்த நிலை, அதாவது முழுவதுமாக பார்வையற்ற நிலையில் நாம் இருந்தாலும் கூட நம்பிக்கையோடு அந்த இறைவனை அணுகுகின்ற பொழுது, பார்வை தெளிவு பெறுகின்ற பொழுது நிச்சயம் இயேசு ஆண்டவர் நம்முடைய வாழ்விலும் அதிசயத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்துவார் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் நம்மையும் நம் குடும்பங்களையும் ஆஸ்வதிப்பார். ஆரோக்கியத்தாய் நம் அனைவருக்காக பரிந்து பேசுவார். ஆமென்.